ஹலோ வணக்கம். வாங்க, இன்றைக்கு ஒரேஞ்ச் ஜூஸில் Soße செய்ய போகிறோம். ஒரேஞ்ச் ஜூஸில் Soße வந்துட்டு வான்கோழி இறைச்சியில் வாட்டி போட்டு, சரியா?
Immer zumachen, du musst Okay.
இப்போ எனக்கு ஒரேஞ்ச் ஜூஸை விட்றது. Orange juice விட்டுட்டு இஞ்சால உருளைக்கிழங்கு வட்டி இருக்குது, வெங்காயம் வட்டி இருக்குது. இது பாருங்க ஒரேஞ்ச் ஜூஸ். ஸோ உங்களோட ஒரேஞ்ச் ஜூஸு
Warte, das ich wurde nicht sein.
இதை. ஸோ இப்போ உருளைக்கிழங்கை போட்டு சட்டியில் வாட்டணும். சட்டியில் வாட்டிட்டு இஞ்சால பாருங்க கிரில், இஞ்சால சோஸ் காய்ச்சி கொண்டிருக்கிறோம் ஒரேஞ்ச் ஜூஸை. இதுக்குள்ள கொஞ்சம் வெங்காயம் போட்டு உப்பு மிளகு போட்டு வதக்கி கொண்டு ஸோ வாட்டி கொண்டு இருக்கணும். இப்படி ஒரேஞ்ச் ஜூஸ் கொஞ்சம் நல்லா க்ரீம் போல் வரணும், நல்லா தடிப்பாக வரணும். அது வரைக்கும் காய்ச்சணும். இங்கே பாருங்க க்ரீம் போல் வந்துட்டு நல்லா தடிப்பாக வந்துட்டு பாருங்க. ஓகே பாருங்க, இது முடிஞ்சு. இப்போ இப்போ கிரில் சூடாக இருக்கணும். பார்த்துட்டு எண்ணெயை கொண்டு விடுவோம். எண்ணெயை கொண்டு வச்சுட்டு ஸோ வான்கோழி இறைச்சி நல்லா மெலிசா தட்டி விடணும். வான்கோழி இறைச்சி விட்டு ஸோ நல்லா கிரில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். கொஞ்சம் உப்பு போடணும்.
Alles ausmachen, weil ich noch was anderes. Das zum Drin
நல்லா வாட்டணும். இதுக்குள்ள ரத்தம் இருக்கக்கூடாது, பச்சையாக இருக்கக்கூடாது. பயந்து கோழி சம்பந்தமான கோழிகள், வான்கோழிகள் இறைச்சிகள் எப்பவும் நல்லா வாட்டி இருக்கணும். நல்லா வயிற்றுக்கு பிரச்சனை எதுவும் வரும், பாக்டீரியாக்கள் அப்படி. ஸோ திருப்பியும் போட்டோம், மட்டக்கடை திருப்பி போடணும். ஸோ இப்படி முடிஞ்சு வந்துட்டு வாங்க இனி தரக்கு எல்லாம் ரெடி பண்ணுவோம் கரண்டியில்.
Eine lange Rede, ne?
So முடிஞ்சு. ஓகே, இப்போ கோப்பை பாருங்க.
ஸோ இறைச்சி எடுத்து கொண்டு வந்து கோப்பையில் வச்சுட்டு பாருங்க, நல்லா கூட கூட நல்லா வாட்டியாச்சு. ஸோ Soße கொண்டு வந்து மேலே விட்டு ஒறேஞ் ஜூஸ் Soße. இங்கே பாருங்க, நல்லா க்ரீம் போல கிடக்கு பாருங்க. அப்படி நல்ல சுவையாக நல்ல இனிப்பு, நல்ல இனிப்பாக இருக்கும். ஸோ ஓகே பாருங்க எப்படி இருக்கணும், நல்லா மஞ்சளாக. இதுக்குள்ள பராக்கத்தோப்புலன்னு சொல்கிறது, இது பராக்கத்தோப்பு என்று சொல்லுவாங்க. உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு வாட்டினது சாப்பாடு. ஸோ இதையும் இதில் போட்டுட்டு கணக்காக போடக்கூடாது, கொஞ்சம் போடுவோம், கணக்கான சாப்பிடலாம். ஸோ இதுக்கு ஒரு டெக்கரேஷன் பண்ணி வைப்போம் வடிவாக இருக்கிறதுக்கு. ஒரு கேரட், ஸோ கேரட் ஒன்று எடுத்து கேரட்டில் பூ செய்வோம். கேரட்டில் பூ செய்து போட்டு டெக்கோ பண்ணி டெக்கரேஷன் பண்ணி வைப்போம். ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ கேரட்டில் ஒரு பூ வட்டியாச்சு. ஸோ இந்த உருளைக்கிழங்கை உள்ளுக்கு கொஞ்சம் தள்ளி விடணும், கோப்பைக்குள்ளுக்கு இருக்கட்டும். ஓகே பாருங்க எப்படி இருக்குது. ஸோ பார்த்துருந்தால் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நன்றி.